வணக்கம் மக்களே, நான் உங்கள் prince ASK. இன்னைக்கு வீடியோவில் KAIRAA KAIT COIN பற்றின தகவல் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் கைட் காயினில் இணைஞ்சு அதில் சம்பாதிக்க தொடங்கிட்டு இருக்கீங்க. எல்லாருக்குமே நம்மளோட வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோவில் ஒரு சில முக்கியமான மகிழ்ச்சியான செய்திகளை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்மளுடைய கெய்ட் காயின் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஓன் exchange கெய்ரா exchange இல் மட்டும்தான் லிஸ்ட் ஆகி ட்ரேடிங் ஆகிட்டு இருக்குன்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கீங்க. கிடையாது. ஸோ ஒரு சிலர் வந்துட்டு ஓன் exchange இல் மட்டும்தானே இருக்குது அப்படிங்கிற ஒரு பயத்துலேயும் வந்து ஒரு சிலர் வந்து ஸோ எப்படி நாங்கள் நம்புறது அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து பதிலடி தர மாதிரி, so other exchanges, so already வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ் ட்ரேட் அப்படிங்கிற ஒரு அதர் exchange இல் வந்து நம்மளுடைய கெய்ட் காயின் வந்து ஸோ ட்ரேட் ஆகிட்டு அதில் வந்து லிஸ்டிங்கில் இருக்குது. ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு exchange, ஸோ இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சான FIU certificate பெற்ற ஸோ காயின் நேஷன் அப்படிங்கிற ஒரு exchange லையும் நம்மளுடைய காயின் வந்து பார்த்திங்கன்னா லிஸ்ட் ஆகி ட்ரேடிங் ஆக போகுது. ஸோ நாளைக்கு அதனுடைய கிராண்ட் லான்ச்சும் நடக்க போகுது. அதனுடைய அட்ரஸ் எங்கே அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பொங்கல் ஆஃபர் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் இறுதி வரைக்கும் இருக்குது. ஸோ 6% ப்ராஃபிட் வந்து நீங்கள் இந்த மாதத்தில் ஜாயின் பண்ணுற எல்லாருக்குமே ப்ராஃபிட்டாக வந்து நமக்கு கிடைக்க போகுது. ஸோ பிப்ரவரியிலேருந்து ஜாயின் பண்ணுறவங்களுக்கு 6% ப்ராஃபிட் வந்து குறைவாக தான் கிடைக்கும். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறவங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நம்ம KAIRAA KAIT காயினில் நான் 542வது நாளாக இதில் வந்து இன்றைக்கி நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ ரொம்பவுமே மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஸோ தொடர்ந்து இத்தனை நாட்களாக நம்ம வந்து இதில் வருமானம் வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ஸோ எந்த அளவுக்கு கம்பெனி இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட 3 வருஷமாக கம்பெனி வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ 4வது வருஷம் வெற்றிகரமாக இப்போ பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க சொல்கிற விஷயங்கள், சொல்கிற ப்ராஜெக்ட்ஸ் ஒவ்வொன்றும் லான்ச் ஆகிட்டு இருக்குது. ஸோ படிப்படியாக காயினோட ரேட்டும் வந்து வளர்ந்துக்கிட்டே வருது. கிட்டத்தட்ட 3 ரூபாயை நோக்கி போயிட்டுருக்கு. ஸோ வாய்ப்பு இருக்கவங்க முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக கொஞ்சம் காயினாச்சும் வாங்கி வைங்க. 5000 10,000 காயினாச்சும் வாங்கி வச்சிங்கன்னா ஃப்யூச்சரில் மிகப்பெரிய வருமானத்தை நீங்கள் சம்பாதிக்க முடியும். ஸோ இப்போ இருக்க ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி டெக்னாலஜிக்கு தகுந்த மாதிரி நம்ம உழைப்பை போட்டோம்னா மட்டும்தான் நாம் பொருளாதாரத்தில் சம்பாதிக்க முடியும். ஸோ அப்படி நமக்கு வந்து 0% லாஸுங்கிற இடம்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழில் வாய்ப்பு அப்படின்னா அது கிரிப்டோ மட்டும்தான். ஸோ நீங்கள் வந்து இதில் லாபம் மட்டுமே சம்பாதிக்கக்கூடிய ஒரு துறை கிரிப்டோ தான். இப்போ நிறைய பேர் அதில் வந்து சம்பாதிச்சிட்ருக்காங்க. அதனால தான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் 29,267 காயின் வந்து சம்பாதிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட 80,000 மதிப்புள்ள காயின் வந்து நான் சம்பாதிச்சிருக்கேன். ஸோ அதனால தான் இந்த வாய்ப்பை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த தருணத்தில் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா மாட்டுப் பொங்கல் 15ஆம் தேதி ஜனவரி மாதம். நேற்று நான் வந்து எந்த ஒரு வேலையுமே செய்யலை. என்னுடைய வாலெட்டை இன்றைக்கி ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். கிட்டத்தட்ட 2000 வந்து நான் சம்பாரிச்சிருக்கேன். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா தூங்கிட்டு இருந்தாலும் நமக்கு வருமானம் கிடைக்குதுன்னா அந்த business ஐ நம்ம எடுத்து பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு செய்யணும். ஸோ இதெல்லாம் பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனல் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. நம்ம சேனலில் நிறையா பிளேலிஸ்ட் இருக்கும். ஸோ அதை வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் KAIRAA KAIT காயின்கிற பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போனீங்கன்னா இதை பற்றின A to Z தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவுக்கு கீழே மோருங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லென்த்தாக ஓப்பன் ஆகும். அதில் கைட் காயினோட ரெஜிஸ்டர் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி நீங்களும் இதில் வந்து சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு அதை பற்றி தெரியலைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் அங்கே கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நம்மளோட காமனான குரூப்போட லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன். WhatsApp community, Telegram channel, WhatsApp channel, அது எல்லாத்துலேயும் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. தினசரி அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம அதில் போஸ்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நாம் வந்து பார்த்திங்கன்னா அதர் exchange இல் வந்து லிஸ்ட் ஆகுது இல்லையா, ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ சம்பாதிச்சிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஸோ நம்ம KAIT COIN வந்து பார்த்திங்கன்னா ஸோ நாளைய தினம் வெள்ளிக்கிழமை ஜனவரி 17ஆம் தேதி சாயந்தரம் 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே ஸோ ஆம்பூரில் வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து கிராண்டாக நடக்க போகுது. ஸோ இதுக்கு எந்த ஒரு ஃபீஸுமே கிடையாது. ஸோ நம்ம கைரா ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே நீங்கள் அங்கே போயிட்டு ஸோ நம்ம காயினை பற்றின business ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்கள் டீமோட போய் தெரிஞ்சுக்குங்க. ஸோ பக்கத்தில் இருக்கவங்க போங்க, போக முடிஞ்சவங்க போய் ஸோ அதை பற்றின தகவலை தெரிஞ்சுக்குங்க. ஸோ ஏன் அப்படின்னா நம்ம அதர் exchange இல் வந்து நம்ம காயின் ட்ரேட் ஆகுது அப்படின்னா மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இப்போது குறைஞ்ச நாட்களில் வந்து நம்ம இந்த அளவுக்கு வளர்ந்துட்டு இருக்க காயின் ஸோ மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைய போகிற காயின். ஸோ அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த காயின் வந்து நம்ம KAIT COIN வந்து எந்த exchange இல் லிஸ்ட் ஆக போகுது அப்படின்னா அதனுடைய பெயர் காயின் நேஷன். ஸோ இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சான காயின் நேஷனில் நம்மளுடைய KAIT COIN list ஆகி ட்ரேட் ஆக போகுது. ஸோ இந்த exchange வந்து பார்த்திங்கன்னா FIU certificate பெற்றது தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து தைரியமாக இனிமேல் வந்து எல்லாத்தையும் வந்து உறக்க சொல்லலாம். ஏன்னா நம்ம காயின் வந்து பார்த்திங்கன்னா ஓன் exchange கைரா exchange இல் மட்டும் ட்ரேட் ஆகி ஸோ அது வந்துட்டு இல்லை, இது எக்ஸ்ட்ரா 2 exchange இல் வந்து அதர் exchangeலேயும் வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஸோ மேலும் கம்பெனி வந்து அடுத்தடுத்த வளர்ச்சிக்கு போகும்போது இன்னும் நிறைய exchange இல் வந்து லிஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் படிப்படியாக தான் வந்து ப்ராசஸ் நடக்கும். எந்த ஒரு காயினுமே எடுத்த உடனே பூம் ஆகிட்டு பெரிய லெவலில் வந்து போய் நின்ற போகிறது கிடையாது. ஸோ ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு தவள ஆரம்பிக்கும், அப்புறம் எழுந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி தான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் மாதிரி தான் எல்லாமே. ஸோ பொறுமையாக தான் நம்ம வந்து காயினில் வந்து மிகப்பெரிய வருமானத்தை வந்து சம்பாதிக்க முடியும். ஸோ நாளைக்கு கலந்துக்கிறவங்க கலந்துக்குங்க. ஸோ இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து நடக்குது. நானும் அந்த வீடியோஸ்லாம் வந்து எனக்கு கிடைச்சவொடனே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன்.
ஸோ மெயினாக வந்து கலந்துக்கிட்டிங்கன்னா நம்ம கைட் காயினுடைய கைராவுடைய CEO mister Akilan சாரை நீங்கள் வந்துட்டு ஸோ அங்கே லான்ச்சில் வந்து பார்க்க முடியும். அவர் இதை பற்றின தகவல் எல்லாமே ஷேர் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த business என்ன, உங்கள் டீமை ஈஸியாக நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கும் அது வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதுக்காண்டி நான் சொன்னேன். ஸோ இப்போ நம்ம கைட் ஸ்டேக்கிங் ஆப்புக்குள்ளே தான் இருக்கும். நம்ம ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் நம்பி தைரியமாக பண்ணலாம். ஸோ மெயினாக நம்ம வந்துட்டு நம்ம கிரிப்டோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ கிரிப்டோவுக்குன்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா எங்கேயுமே ஆஃபீஸே பார்க்க முடியாது. கைட் காயினுக்குன்னு எடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 11 இடங்களில் ஆஃபீஸ் இருக்குது. கேரளாவில் திருச்சூரில் ஆஃபீஸ் இருக்குது, ஆந்திராவில் சித்தூரில் ஆஃபீஸ் இருக்குது. 24/7 நமக்கு சப்போர்ட் கிடைக்குது அப்படின்னா ஸோ இதை நம்பி business ஐ பண்ணலாமா வேண்டாமாங்கிறத நீங்கள் முடிவு செஞ்சுக்குங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வாலெட்டில் பாருங்கள், கிட்டத்தட்ட 29,267 காயின் வந்து நான் ரெஃபரல் மூலிமா சம்பாதிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் வாங்கி வச்ச கைட் காயினுக்கு எனக்கு ஸ்டேக்கிங் ரிவார்டாக வந்து எனக்கு கிடச்சிட்ருக்கு. ஸோ தொடர்ச்சியாக நான் வந்து பார்த்தீங்கன்னா 542வது நாளாக கைட் காயினில் வந்து நான் வந்து பயணிச்சிட்ருக்கேன். ஸோ தொடர்ச்சியாக இவ்வளோ நாட்கள் நமக்கு வருமானத்தை கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னா ஒரு நிலையாக ஸ்டாண்டர்டாக வந்து நமக்கு இன்கம் மாதம் 4% கொடுக்குறாங்க. ஸோ மற்ற கம்பெனி மாதிரி பெரிய லெவலில் கொடுத்துட்டு ஸோ அதை வந்துட்டு பாதியில் வந்து ஸ்டாப் பண்ணுற மாதிரி நம்ம கம்பெனி கிடையாது, சரிங்களா? ஸோ நல்ல ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அந்த வாய்ப்பை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட இந்த 29,000 சில்லற காயின் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80,000 மதிப்பு உள்ள இதை வந்து நான் சம்பாரிச்சிருக்கேன். அதனால தான் இந்த வாய்ப்பை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ ரெஃபரல் பண்ணுறது கட்டாயம் கிடையாது. நமக்கு விருப்பம் இருக்குது, நமக்கு வருமானம் அதிகமாக வேணும், இந்த வாய்ப்பு நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம மற்றவங்களுக்கு ரெஃபர் பண்ணலாம். ரெஃபரல் மூலிமா கிட்டத்தட்ட 30% சம்பாதிக்க முடியும். எப்படின்னா 1 லட்சம் காயின் போகிறாங்கன்னா அதில் நம்ம 30,000 சம்பாதிக்க முடியும். ஸோ ஏன்னா லெவல் 1லேருந்து லெவல் 18 வரைக்கும் நமக்கு இன்கம் இதில் கொடுக்குறாங்க. ஸோ உழைக்கிறவங்க ஸோ சரியாக இப்போ இருக்க டெக்னாலஜிக்கு தகுந்த மாதிரி ஸோ இப்போ இருக்க தொழில் எந்த தொழில் வந்து பயங்கரமாக டாப்பில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கோ அதில் வந்து இறங்கி வேலை செஞ்சால் மட்டும்தான் பொருளாதாரத்தில் மேம்பட முடியும். ஸோ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தங்கத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம், அப்புறம் வந்து நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம். ஆனால் இப்போது நிறைய பேர் வந்து கிரிப்டோவில் இன்வெஸ்ட் பண்ணி தான் மிகப்பெரிய அளவில் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி ஒரு துறையை பற்றி நம்ம கற்றுக்கலாம். ஸோ நீங்கள் உங்களுக்கு எதுவுமே தெரியலாலும் A to Z நம்ம டீமுக்கு நம்ம எல்லாமே சொல்லித்தர போகிறோம். ஸோ நீங்கள் நல்லா வருமானம் சம்பாதிக்க முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே செய்யாமல் எனக்கு கிட்டத்தட்ட 2000 ரூபா வந்து எனக்கு வருமானமாக கிடச்சிருக்கு. அது நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல். ஸோ நான் ஆப்பை கூட ஓப்பன் பண்ணி கூட பார்க்க கிடையாது. ஸோ இன்கம் வாலெட் நான் எடுத்து காமிக்கிறேன் சம்மரி போயிட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஜஸ்ட் இன்றைக்கி கூட வந்து இன்கம் வந்து நமக்கு ஆட் ஆகிருக்கு. ஸோ ஜனவரி 15. ஸோ பார்த்தீங்கன்னா லெவல் 3ல் 540 காயின், அதுக்கப்புறம் ஒரு 120 காயின், அதுக்கப்புறம் ஒரு 40 காயின் ஆட் ஆயிருக்கு, அதுக்கப்புறம் ஒரு 30 காயின். கிட்டத்தட்ட இதை டோட்டல் பண்ணோம் அப்படின்னா 730 காயின். அப்போ நம்ம கைரா exchange இல் போயிட்டு கைட் காயின் வந்து தொட்டோம் அப்படின்னா ஸோ கிட்டத்தட்ட இன்றைக்கி ட்ரேட் ஆகிற ரேட் பார்த்தீங்கன்னா 2.65 பைசா. ஸோ இந்த வாய்ப்பு பார்த்தீங்கன்னா எனக்கு 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே கிடச்சிது. அப்போது நான் கிட்டத்தட்ட 1.25 ரூபா சம்திங், 1.40 பைசா சம்திங்கில் தான் நான் வாங்கினேன். ஸோ அப்போது நான் வந்து இதை பற்றி டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி நான் உள்ளே இறங்கியிருந்தேன் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் சம்பாரிச்சிருப்பேன். பட் எனக்கு அந்த அளவுக்கு டீட்டெயில்ஸ் வந்து யாருமே ஷேர் பண்ணல. உங்களுக்கு நான் இப்போ A to Z சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ இப்போவும் நீங்கள் மிஸ் பண்ணீங்க அப்படின்னா காயினோட ரேட் டபுள் டிஜிட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் கன்ஃபார்ம் வாங்க முடியாது. ஸோ வாய்ப்பு இருக்கவங்க குறைஞ்சது 5000 காயின் 10,000 காயினாச்சும் வாங்கி வைங்க. ஃப்யூச்சரில் கன்ஃபார்ம் யோசிப்பீங்க, இந்த அளவுக்கு போகும் நம்ம எதிர்பார்க்கல. ஏன்னா bitcoin வந்து பார்த்தீங்கன்னா 2008 1 ரூபால இருந்துச்சு. ஆனால் இப்போது 70 லட்சம் 80 லட்சம் கிட்டத்தட்ட 1 கோடி நெருங்கிட்டுலாம் வந்துச்சு. ஸோ அப்போது அந்த அளவுக்கு அதனுடைய ஹைப் இருக்குது. ஸோ அதே போல் KAIRAA KITE coin வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 4-5 வருஷத்தில் அந்த அளவுக்கு போகல, ஒரு 5 ரூபா 10 ரூபா போகுதுன்னா கூட நமக்கு 10-15 மடங்கு லாபத்தோட தான் நமக்கு கிடைக்க போகுது. ஸோ இங்கே நமக்கு கிரிப்டோ எடுத்துட்டோம்னா லாபம் மட்டும்தான் கிடைக்க போகுது. நமக்கு 0% லாஸ் business னால் அது கிரிப்டோ மட்டும்தான். கிரிப்டோவில் வந்து நம்ம வந்துட்டு ஸ்டேக்கிங் பண்ணுறது மூலியமாக தான். ஸோ இதை பற்றின business டீட்டெயில் எல்லாமே ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம், போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இதில் உள்ளே வரலாம். இப்போ ஜஸ்ட்டு நம்ம பைங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டு 730 காயின் வந்து இங்கே டைப் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட 1941 ரூபா 22 பைசா நம்ம வந்து சம்பாதிச்சிருக்கோம், எந்த ஒரு வேலையுமே செய்யாமல். ஸோ அப்படி நம்ம தூங்கிட்டு இருந்தால் கூட நமக்கு வருமானம் கிடைக்குது அப்படின்னா இந்த business எப்படி நம்ம எடுத்து பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்துட்டு முடிவு செய்யணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் மெயினாக பொங்கல் ஆஃபர் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போது இந்த மாதத்தில் ஜாயின் பண்ணுற எல்லாருக்குமே 6% ப்ராஃபிட் அதிகமாக கிடைக்கும். ஸோ பிப்ரவரி மாதத்தில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 6% ப்ராஃபிட் குறைவாக தான் கிடைக்க போகுது. ஸோ வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. ஏன் அப்படின்னா 10,000 காயின் நீங்கள் ஸ்டேக்கிங் பண்ணுறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு மாதம் 400 காயின் வந்து கிடைக்கும். இதே நீங்கள் பிப்ரவரி மாதத்தில் வந்து ஜாயின் பண்ணீங்கன்னா 10,000 காயின் ஸ்டேக்கிங் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 350 காயின் தான் வந்து கிடைக்கும். ஸோ எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். உங்களுக்கு நிறையா ப்ராஃபிட் வேணும்னு நினச்சா முன்கூட்டியே உள்ளே வந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் சம்பாதிக்கலாம். ஸோ ஏன் இதை குறைக்கிறாங்க அப்படின்னா கம்பெனியோட வளர்ச்சி அதிகமாகும்போது ஸோ இந்த மாதிரியான ப்ராஃபிட் ரேட்லாம் வந்து குறைக்க தான் செய்வாங்க. ஏன்னா மாதம் 4% தான் இப்போ கொடுத்துட்ருக்காங்க, அதை குறைச்சி 3.5%ஆக மாற்ற போகிறாங்க. ஸோ அப்போது பெனிஃபிட் வந்து நமக்கு அதிகமாக வேணும்னு நினச்சா கொஞ்சம் சீக்கிரமாக உள்ளே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் பெரிய அளவில் சம்பாதிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.